சிம்மராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைகள் சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ணக்கூடியது நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைகள் புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. இதனால் சிம்மராசிக்காரவங்க பிரச்சனைகளும் பெரும்பாலும் வந்துக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரவங்க வாழ்க்கையில் பிறந்ததில் இருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசியில் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானா இப்படி இருக்குன்னு கேட்குறது புரியுது. ஆனால் மற்ற ராசிகளை விட சிம்மராசிக்காரவங்களுக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறதுக்கு எல்லாருமே சிம்மராசியாகவே இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டத்துக்கு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமே உங்களுக்கு முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது கடந்த மூன்று வருடமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவித்து இப்போ இனி சனி பயிற்சி மூலமாக அஷ்டமத்து சனியினால் ஒரு சில சிம்மராசிக்காரவங்களுக்கு நல்லதும் நடந்திருக்கலாம், கெட்டதும் நடந்திருக்கலாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு முழுக்க வந்து என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதும் நீங்களே கண்கூட பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் ராசியில் முன்னேறம் வேறு ராசிக்கு மாற்றம் எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதத்தில் இருந்து சிம்மராசிக்காரவங்களுக்கு மாறப்போகுது. அது மட்டும் இல்லை, இந்த குரு பயிற்சி பலன்களோடு உங்களுடைய ஜூன் மாதம் தொடக்கத்தில் இருந்தே கிரகங்களுடைய பலன்கள் ஒன்றாக இருக்கிறதுனால இனி வரக்கூடிய மாதங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரவங்களுக்கு ராஜயோகம்னே சொல்லலாம். சிம்மராசிக்காரவங்களை கடந்த காலங்களில் இருந்து வந்து தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது. ஆனால் உங்களுக்கான அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். சொந்த பந்தங்களை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு வாழ்க்கையில் வாழணுமா எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சு கூட நீங்கள் ஒன்றுமே பண்ணலை. எனக்கு என்ன வந்துச்சு, என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரவங்க, மற்றவங்களுக்கு இருக்க மாட்டீங்க.
நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கை சொந்த சிவந்த கைக்கு சொந்தக்காரவங்க உங்ககிட்ட இருந்து யாருமே வந்து கேட்டு வாங்குவாங்க. ஆனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. சிம்மராசிக்காரவங்களுக்கு என்றைக்குமே வாங்கக்கூடிய எண்ணம் கிடையாது. மே மாதத்தோட வந்து துன்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதும் முடிஞ்சு ஜூன் மாதத்துக்கு பிறகு புதிய வாழ்க்கை முறையே வந்து சிம்மராசிக்காரவங்க, அதாவது கடந்த காலத்தில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்கோ வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி இந்த ஜூன் மாதத்தில் நினச்ச மாதிரி உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த அதை நீங்கள் ஒரு அரசாங்க ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. சனி பகவானுடைய உங்களுக்கு நேரடியாகவே ஆசீர்வாதம் இருக்குது. இதனால் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை தேடி சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இனி அவங்களுடைய சொந்தக்காரவங்க முழுவதுமாகவே தொந்தரவுகளும் இருக்காது. இனி வரக்கூடியது வந்து வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா இந்த குடும்ப வாழ்க்கைங்கிறது வந்து குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே ஏதோ சின்ன சின்ன சச்சரவு, மனக்கசப்புகள், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த இடத்துல இனி வரக்கூடிய ஜூன் மாதத்தில் அந்த அளவுக்கு எந்த ஒரு போட்டி பொறாமை பிரச்சனை இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்கும். இரவு பகல் பார்க்காம உழைச்சிங்க. கம்பெனியை நினச்சி இந்த கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க. ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே கிடைச்சிருக்காது. இப்போ கிடைக்கும்போது இதை பார்த்து ரொம்பவே வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. அப்புறம் வேலைக்கு வந்தவன் இப்படி பண்ணி இருப்பீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதிகரிக்கக்கூடிய ஆதரவும் உங்களுக்கு இருக்குது. மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில எதிர்பார்ப்புகள் போக போகிறீங்க, வாய்ப்புகளாக மாறப்போகுது. எதிர்பார்ப்பு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு முன் வருவாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விரைவில் நீங்கும். முடக்கி இருந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு விரைவில் அமைப்பு தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலில் முன்னேற்றம். வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன சின்னது.
விஷயங்கள்லையும் கவனம் செலுத்துங்க. சனியால் திருமண நிலை அப்படிங்கிறது சிம் சிம்மராசிக்கு பிரச்சனையாகவே இருந்திருக்கும். ஏன்னா வரன் வந்திருக்கும், ஜாதகம் செட் ஆகலை அப்படிங்கிறதுனால வந்த மாப்பிள்ளை வசதி இல்லை, ஏதாவது ஒரு ரீசன்னால் சொல்லி பெண் வந்து சரியாக வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிம்மராசிக்காரவங்க இனி வந்து இள சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்த திருமணத்திற்கு மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது கூட போயிருப்பீங்க. திருமணமானவங்க இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். அதே மாதிரி இரண்டாம் திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசித்து இருக்கீங்க. பொருளாதார சூழ்நிலைகள் இப்படியா காலகட்டத்தை வச்சு சிங்கிள் ப பேரண்ட்டில் வந்து எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அமையுங்கிறது இந்த நாட்களில் உங்களுக்கு நிச்சயமே நிச்சயமாக அமையும். சிம்மராசி நேயர்கள், எங்களுக்கு மேரேஜ் ஆகலை, ஏழு வருஷம் ஆகுது, எங்களுக்கு வந்து நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் திருமண வாய்ப்பு அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் அமையும். ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்லது விரைவில் நடக்கும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேரும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. அந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள். அது குறிப்பாக வந்து மகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அந்த காதல் கண்டிப்பாக பெற்றோர்களோட சம்மத்தோ சம்மதத்தோடு கைகூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாக தொழில் விஷயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இது எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருக்கக்கூடியது. நம்ம குடும்பத்தோடு சொந்தக்காரவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் ரொம்ப ஃபீல் பண்ணி இருப்பாங்க. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேச நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு உயரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் கிடையாது. சிம்மராசிக்காரவங்க வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்குது. ஒரு சில சிம்மராசிக்காரவங்க பல லட்சம் கடன் பிரச்சனை இருந்தாங்க. அது எல்லாம் படிப்படியாக குறைய போகுது. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடியது அனைத்து விதமான கடனையும் முடிந்து பொருளாதார முன்னேற்றத்தை வந்து சிம்மராசிக்காரவங்க இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரவங்க பேச்சில் மட்டும் கடைப்பிடிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. டக்குன்னு கோபப்படக்கூடிய ராசினாலும் அது பெரும்பாலும் சிம்மராசிக்காரவங்க தான் எனக்கு கோபத்தை வந்து கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்கிறீங்க. பின்னாடி நாட்களை சந்தித்து இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தேடாத உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது. அந்த உறவு யாருன்னு பார்த்தீங்கன்னா மனைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், புதிய நண்பராக இருக்கலாம், இல்லை புதிதாக ஒரு உறவினர்களாக இருக்கலாம். இவங்களை உங்கள் வாழ்க்கையில் நீ வரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதத்தில் வந்து ஒரு தடுமாற்றத்தோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பின்னாடி ஒரு வழிநடத்த செய்யக்கூடிய ஒரு நபராக இந்த நபர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.